திருவள்ளூர் அடுத்த வடமதுரை ஊராட்சிக்குட்பட்ட செங்காத்தாக்குளம் பகுதியில் வாழும் பழங்குடியின பிள்ளைகளுக்கு மாற்றம் தொண்டு நிறுவனத்தின் நிறுவனரும் மற்றும் திரைப்பட நடிகருமான ராகவா லாரன்ஸ் மற்றும் KPY Bala அவர்களின் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் பகுதி சார்ந்த இந்திய டென்னிஸ் பால் கிரிக்கெட் வீரர் ராஜ்குமார் ஆனந்தன் அங்குள்ள பிள்ளைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார்.
அதாவது கஷ்டம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அவர் மோகன் கிட்ட சொல்லுங்க. ராகவா லாரன்ஸ் அண்ணா தெரியுமா எல்லாருக்கும்? அவரு, அதுக்கப்புறம் பாலா தெரியுமா? அவரு அவங்களுடைய உந்துதலில் தான் நானும் வந்து நம்ம மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் மாற்றம் அப்படின்ற ஒரு அமைப்பு மூலமா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சில வேலைகள் செஞ்சுட்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகளில் உங்களுக்கு என்ன கஷ்டம்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். மாற்றத்து மூலமாக நம்ம எல்லாமே பண்ணலாம் சார். கண்டிப்பாக முடிஞ்சால்.
பொறுமை.